ஓம் நம சிவாயா. யூடியூபர்ஸ் அன்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒக்கனான்சியில் செகண்ட் சாப்டர் எடுத்துக்காட்டு அஞ்சு பார்க்கலாம். நல்லா ப பெறுதல் செலுத்தல் கணக்கு தயாரிக்க சொல்லியிருக்காங்க. தொடக்க ரொக்க இருப்பு கொடுத்துருக்காங்க, தொடக்க வங்கி இருப்பு கொடுத்துருக்காங்க, இங்கே இறுதி கை ரொக்க இருப்பு கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம கண்டுபிடிக்கிற ஆன்சர் வங்கி இருப்பாக தான் என்ன செய்யும் இருக்கும். ஓகே, பெறுதல்களில் பெறுதல்கள் போடணும், செலுத்தல்களில் செலுத்தல்களில் போடணும். வாங்க கணக்குக்கு போகலாம். தொடக்க ரொக்க இருப்பு, வங்கி இருப்பு, அதை இருப்பு கீழ் கொண்டு வரப்பட்டதுன்னு சொல்லி கை ரொக்கம் மூவாயிரம், வங்கி ரொக்கம் பன்னிரெண்டாயிரம், வெளிக்காலத்தில் பதினஞ்சாயிரம். விளையாட்டு அரங்கத்திற்காக பெற்ற நன்கொடை எட்டாயிரம், பழைய டென்னிஸ் பந்துகள் விற்றது ஆயிரத்தி ஐநூறு, கேளிக்கை வரவுகள் இருபதாயிரம், சேர்க்கை கட்டணம் ஆயிரம், அறக்கொடை நாடக காட்சி வரவுகள் ரெண்டாயிரத்தி ஐநூறு. ஓகேவா? இப்போ பாருங்கள், அரைகலன் வாங்கியது அரைகலன் வாங்கியது எவ்வளவு? பதினோராயிரம். விளையாட்டு உபகரணங்கள் வாங்கியது பதினோராயிரம், செய்தித்தாள்கள் வாங்கியது ஐநூறு, பயணச் செலவுகள் நாலாயிரத்தி ஐநூறு, நகராட்சி வரி இருபத்தி ரெண்டாயிரம், அறக்கொடை நாடக காட்சி செலவுகள் இரண்டாயிரம், பில்லியர்ட்ஸ் மேசை வாங்கியது பதினைந்தாயிரம், புதிய டென்னிஸ் மைதானம் கட்டியது பதினெட்டாயிரம். இப்போ இருப்பு கீழ் இறக்கப்பட்டது கை ரொக்கம் எவ்வளவு இருக்குது? எட்டாயிரம் ரூபாய். அப்போ நமக்கு எந்த சைடு அதிகமாக இருக்குது அப்படின்னா செலுத்தல்கள் சைடு தான் அதிகமாக இருக்குது. அப்போது செலுத்தல்கள் சைடு அதிகமாக இருக்கிறதுனால எவ்வளோ இருக்குது? தொண்ணூற்றி ரெண்டாயிரம். அப்போது நமக்கு இங்கே எவ்வளோ இருக்கும் அப்படின்னா பெறுதல்களில் நாற்பத்தி எட்டாயிரம் இருக்கும். அதை நீங்கள் கழித்து காமிச்சிங்கன்னா நாற்பத்தி நாலாயிரம். இது வங்கி இருப்புன்னு சொல்லியிருந்தேன். ஆனால் நமக்கு செலுத்துதல் சைடு அதிகமாக வந்ததுனால நம்ம இதை என்னென்னு எடுத்துக்கணும், வங்கி மேல் வரைப்பற்று அப்படின்னு போட்டு நாற்பத்தி நாலாயிரத்தை நம்ம பெறுதல்கள் சைடு மென்ஷன் பண்ணி காட்டணும். இவ்வளோ தாங்க இந்த சம்மு. இதில் வந்து ரொக்கம் சாரா நடவடிக்கைகள் எதுவுமே என்ன செய்யலை, நமக்கு வரலை. எப்போவுமே பெறுதல் செலுத்தல் கணக்குகளை நீங்கள் கண்டிப்பாக ஞாபகம் வச்சுக்க வேண்டியது ரொக்கம் சார்ந்த நடவடிக்கைகளை மட்டும்தான் எடுக்கணும். ரொக்கம் சாரா நடவடிக்கைகள் வந்து என்ன செய்யக்கூடாது, எடுக்கக்கூடாது. இங்கே அந்த மாதிரி ரொக்கம் சாரா நடவடிக்கைகள் இந்த கணக்கில் எதுவுமே இல்லை. ஸோ பெறுதல்கள் செலுத்தல்கள். ஆனால் இது வந்து எப்படி வங்கி மேல் வரைப்பற்ற நமக்கு கிடைச்சிருக்கு. ஓகேங்களா? நாற்பத்தி நாலாயிரம். பெறுதல் செலுத்தல் கணக்கு உங்களுக்கு இந்த கணக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரிஞ்சிருந்துன்னா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப். இதில் ஏதாவது டவுட் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். Thank you students.